الله تعالى وبركاته. صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال تعالى في القرآن المجيد: وقضى ربك إلا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال النبي محمد صلى الله عليه وسلم: الجنة تحت رجليها. அல்லாஹு தஆலாவினுடைய மிகப்பெரிய ஃபஸ்ல், எல்லாம் வல்ல இறைவன் நம்மை முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறந்த உம்மத்திலே நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இந்த மாணவர் மன்றத்திலே கொடுக்கப்பட்ட தலைப்பு நாமும் நம்முடைய பெற்றோரும். இந்த தலைப்பு எப்படிப்பட்ட தலைப்பு என்று பார்த்தால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சமுதாயத்திற்கு மிகவும் முக்கியமான தலைப்பாக இருக்கு. இன்னும் இந்த தலைப்பு இளைஞர்களுக்கு மிகவும் குறிப்பான தலைப்பா இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தாய் தந்தை பெற்றோர்களை வைத்து பார்க்க வேண்டிய இடத்திலே கண்டவனை வைத்து பார்க்குகின்ற ஒரு அடையாளமாக இருக்கு. ஒரு கண்ட கண்டவங்கெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாய் தந்தை வைக்க வேண்டிய இடத்துல, தாய் தந்தை வைக்க வேண்டிய இடத்துல தன்னுடைய நண்பனையும், தாய் தந்தை வைக்க வைக்கக்கூடிய இடத்திலே தம்முடைய தோழியையும், தாய் தந்தை வைக்கக்கூடிய இடைய இடத்திலே காதலியையும் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ்வும் அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நாம் ஒருவர் ஒருவரினுடைய கடமையை பரிபூரணமாக்க வேண்டும் என்று பார்த்தால் அது பெற்றோர்களினுடைய கடமையை தவிர வேறென்றும் வேறொன்றும் இல்லை. பெற்றோர்களினுடைய கடமையன்றி வேறொன்றும் இல்லை. அதே போல நாம் குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய் பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, நம் அவர்கள் நம்மை அன்பு இன்னும் கண்ணியம் கண்காணிப்பு என்னும் கூடையில் என்னும் குடைக்குள்ள நம்மளை வளர்த்துறாங்க. எப்படி எப்படினாக்கா, அன்பு ஒரு குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய அன்பு, ஒரு குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய சுகாதாரம், ஒரு குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய சுற்றுச்சூழல், ஒரு குழந்தைக்கு தேவைப்படுகின்ற கண்ணியம், இவை அனைத்தும் பெற்றோர்கள் நமக்கு தராங்க.
ஆஹ் சர்க்கார் இன்னைக்கு பயான் குறிப்புல வந்துட்டு சொன்னாங்க என்ன அப்படின்னாக்க, மனிதர்களில் ஆற்ற வேண்டிய மனிதர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளில் மிகவும் முக்கியமான கடமை மிகவும் முக்கியமான கடமை என்ன அப்படின்னு பார்த்தா தாய் தந்தையரை தாய் தந்தையினுடைய கடமையை வந்து பூர்த்தி செய்வது. ஏன் நம் தாய் தந்தையினுடைய கடமையை பூர்த்தி செய்யும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பார்த்தால், நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது நம்முடைய ஹால் எப்படி இருந்தது அப்படின்னா, ஆஹ் நமக்கு நம்ம வந்துட்டு யாராவது ஒருத்தர் டிபெண்ட் பண்ணியே இருப்போம், நம்ம வந்து யாராவது ஒருத்தரை சார்ந்து இருப்போம். அந்த மாதிரி டயத்துல வந்து அந்த மாதிரி நேரத்துல வந்துட்டு பெற்றோர்கள் தான் நமக்கு அந்த நேரத்துல உதவியா இருந்திருக்காங்க. இன்னும் குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தால், குழந்தையினுடைய அறிவிற்கும் குழந்தையினுடைய ஒழுக்கத்திற்கும் குழந்தையினுடைய கல்விக்கும் குழந்தையினுடைய ஆற்றலுக்கும் பெற்றோர்கள் தங்களுடைய உடல் உழைப்பு நேரம் எல்லாத்தையும் செலவழிச்சு அவர்கள் இதற்காகவே வாழ்கிறார்கள் என்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் மனிதர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளில் மிகவும் முக்கியமான கடமை என்னன்னு பார்த்தா பெற்றோர்களினுடைய கடமையை நிறைவேற்றுவது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், எனக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள் அப்படின்ட்டு. அல்லாஹ் ஏன் பெற்றோர்களை இந்த இடத்துல சேர்த்தி சொல்றான்? முத ஏன் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தை படைத்து அதில் அதிபதியாக இருக்கக்கூடியவன் எல்லாம் வல்ல இறைவன். இன்னும் நம் நம்மை படைத்தான், நம்முடைய பெற்றோர்களையும் படைத்தான். இன்னும் நமக்கு உணவளிக்கிறான், நமக்கு பெற்றோர்களையும் நமக்கு நம்முடைய பெற்றோர்களுக்கும் அவன் உணவு உணவளிக்கிறான். இதற்கு நாம் அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். பிறகு ஏன் நாம் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? அல்லாஹ்வினுடைய படைப்பை உற்பத்தி செய்வதற்காக நாம் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்றைக்கு பெற்றோர்கள் மட்டும் இல்லை என்றால் இன்றைக்கு நானோ பயான் செய்கின்ற நானோ அந்த பயானை கேட்கக்கூடிய நீங்களோ இன்னைக்கு இல்லை. ஹைர். ஆஹ் எவன் ஒருவன் எவன் ஒருவன் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ எவன் ஒருவன் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவனாக ஆகியிருப்பான். இபாதத்துகள் மொத்தம் இரண்டு வகை. முதலாவது ஒன்று ஹுகூக்குல்லா, இரண்டாவது ஒன்று ஹுகூக்குல் இபாத். ஹுகூக்குல்லா என்ன என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு அடியான் அல்லாவுக்கும் ஒரு அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையே உள்ள தொடர்பு. அல்லாஹ் கஃபூரா இருக்கான், அல்லாஹ் ரஹீமா இருக்கான், அல்லாஹ் நாடினா அவ அவங்கள மன்னிச்சிருவான். ரெண்டாவது வந்துட்டு ஹுகூக்குல் இபாத். ஹுகூக்குல் இபாத் அப்படின்னா என்னக்கா, ஒரு மனிதன் படைப்பினங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள். ஒரு மனிதன் படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தான் ஹுகூக்குல் இபாத். அந்த ஹுகூக்குல் இபாதுல மிகவும் முக்கியமான பங்கு யாரு யாரு வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பெற்றோர்களினுடைய கடமை. ஹஸ்ரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா சய்யிதத்துன் நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவனத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் அரசியாக தலைவியாக இருப்பவர்கள். அவர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபாத்திமத்து பிதுஅத்தும் மின்னி, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னுடைய உடலின் ஒரு பகுதி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் சில ரிவாயத்துகள்ல என்ன வருது அப்படின்னா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய உடலினுடைய ஒரு துண்டு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு குழந்தையும் அவர்களினுடைய பெற்றோர்களுக்கு சதை துண்டுதான். அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டா அந்த பெற்றோர்களால் தாங்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அந்த பெற்றோர்களால் தாங்க முடியாது. அதே மாதிரி அன்னைக்கு இர்ஃபானி சர்க்கார் பாடத்துல சொன்னாரு, யார் ஒருவன் யார் மூலம் பிறந்தானோ, யார் ஒருவன் யார் மூலம் பிறந்தானோ, யார் அவனை வளர்த்தார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்தாமல் வேற யாருக்கு நாம் நன்றி செலுத்துவது? இதேதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், வகதா ரப்புக இல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். வபில் வபில் வாலிதைனி இஹ்சானன், இன்னும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நமக்கு கட்டளை இடுகிறான். இந்த சூ இந்த ஆயத்துக்கு அப்படியே அடுத்த ஆயத்து சொல்லப்படுது, கால ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று அல்லாஹு தஆலா ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தரான். இன்னும் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு எல்லா விதத்தையும் கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள். நம்முடைய துக்க நேரங்களில் அவர் நம் நம்முடைய துக்கங்களை பகிர்பவர்களாகவும், நம்முடைய நல்ல நேரங்களில் அவர் நம் அவர்கள் நம்முடன் சேர்ந்து சிரிப்பவர்களாகவும் இருந்தார் இருக்கிறார்கள். இன்னும் சிறு வயசுல நம்ம குறும்பு பண்ணியிருப்போம், பெரிய குறும்பு பண்ணியிருப்போம், சிறிய குறும்பு பண்ணியிருப்போம். அந்த குறும்புகளை எல்லாம் பொறுத்தவர்கள் தான் நம்முடைய பெற்றோர்கள். அதனுடைய பாதிப்பு எப்படி ஏற்பட்டிருக்கும் என்று அவர்களுக்குத்தான் தெரியும். இன்னும் பிள்ளைகள் செய்யும் சகலவித நஷ்டத்திற்கும் அந்த நஷ்டத்திற்கு பகரமாக பெற்றோர்களிடமிருந்து துஆதான் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அதே போல துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே நம்முடைய இளைஞர்கள் தங்களுடைய பெற்றோர்களை காலுக்கு கீழே போட்டு மிதித்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இன்னும் மாறு செய்யும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் துஆ செய்கிறார்கள் அவர்களுடைய நேர்வழிக்காக. ஹைர், நான் ஒரு நாலஞ்சு ஹதீஸ் சொல்லிட்டு என்னுடைய நான் உரையை முடிச்சுக்கிறேன். முதலாவது அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, என்னுடைய தாய் வந்துட்டு பல தெய்வ கொள்கைகளை உடையவர்கள். என்னுடைய தாய் வந்து பல தெய்வ கொள்கைகளை உடையவர்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து நான் என் தாயை எப்படி நடத்த வேண்டும் என்று அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க கேக்குறாங்க. என்ன, நான் என்னுடைய தாயை எப்படி நடத்த வேண்டும் என்று. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க அவங்கள நல்ல முறையில் நடத்துங்க அப்படின்ட்டு. ஹைர், சொர்க்கத்திற்கு கொண்டு சென்று சேர்க்குகிற ஒரு மிக முக்கியமான ஒரு செயல்தான் பெற்றோர்களினுடைய கடமையை நிறைவேற்றுவது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே நூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஐயுஹல் அஅமாலி அஹப்ப இலல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, நாயகமே, அல்லாஹ்விடம் வந்து மிக பிரியமான அமல் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அலல் வக்திஹா, தொழுகையை அதன் குறிப்பிட்ட நேரத்திலே நிறைவேற்றுவது அப்படின்ட்டு. பிறகு நாயகமே அதற்கு பிறகு என்ன அப்படின்ட்டு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சும்ம பிர்ருல் வாலிதைனி, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது அப்படின்ட்டு. அதற்கு பிறகு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறாங்க, நாயகமே அதற்கு பின்னால் யார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தும்ம ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே அறப்போர் புரிவது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்றைக்கு நிறைய போலியான அல்லாஹ்வினுடைய பாதைகள் புறப்பட்டு விட்டுருச்சு. எல்லாம் வல்ல இறைவன் அதில் இருந்து நம்மை பாதுகாத்தருள்வானாக. அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதர் வராது. ஜாஅ ரஜுலுன் இலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வராங்க. வந்து வந்துட்டு சொல்றாங்க, மன் அஹப்பு பி மன் அஹப்பு பி ஹுஸ்னி சாஹிபதி, நான் உறவாடுவதிலேயே மிகவும் சிறந்த உறவு எது? நான் வந்துட்டு உறவாடுவதற்கு மிகவும் சிறந்த உண்மையான அருகதையான ஒரு அம் ஒரு உறவு எது அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த மனிதர் கேட்கிறாரு. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கால சொல்றாங்க, உம்முக, உங்களுடைய தாய் அப்படின்ட்டு. இரண்டாவதாக அந்த மனிதர் கேட்கிறார், சும்மமன் யா ரசூலுல்லாஹ், நாயகமே அதற்கு பின்னால் யாரு அப்படின்ட்டு கேட்பதற்கு கேட்டாங்க. அதற்கு சும்ம உம்முக, பிறகும் உங்களுடைய தாய் தான் அப்படின்ட்டு ரெண்டாவது முறை சொல்றாங்க. மூன்றாவது முறையும் சும்மமன் யா ரசூலுல்லாஹ், நாயகமே அடுத்து யாரு அப்படின்னு கேட்க மூன்றாவது முறையும் உம்முக அப்படின்ட்டு சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான்காவது முறை சும்மமன் யா ரசூலுல்லாஹ், அடுத்து யாரு என்று கேட்டதற்கு சும்ம அபூக, உங்களுடைய தந்தை அப்படின்ட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த முக்கியமான செயலை, இந்த முக்கியமான ஹதீஸ இன்னைக்கு எந்த இளைஞன் வந்துட்டு ஆஹ் அதை கடைபிடிக்கிறான்? இல்ல மாஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் போட்டா போதும், டீ குடிக்கிறதுக்கு ஊட்டி அடிவாரத்துல இருந்து ஊட்டி வரைக்கும் போறாங்க. அதே போல சேலத்துல இருந்து ஏற்காடு வரைக்கும் போறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கு. அவங்க போறது போகட்டும், ஆனா பெற்றோர்களினுடைய கடமையை நிறைவேற்றிய பிறகு இதை செஞ்சா மிகவும் சிறப்பா இருக்கும். ஹைர். அதுக்கப்புறம் பெற்றோருக்கு பணிவிடை செய்தால் ஜிஹாதினுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த ஹதீஸ் வந்துட்டு புகாரி மூவாயிரத்தி நாலு அபு அப்துல்லா இப்னு அம்ரு ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராரு. வந்துட்டு, நாயகமே, நானும் ஜிஹாதுக்கு வர ஆசைப்படுறேன், நானும் ஜிஹாதுக்கு வர ஆசைப்படுறேன். ஃபஸ்தஸினு ஃபீ ஜிஹாதி ஃபீ ஜிஹாதி, நாயகமே நானும் ஜிஹாதுக்கு வர ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த மனிதர் கேட்டதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஹுய் அஹ் அஹய்யு வாலிதிக்க, உங்களுடைய பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்களா என்று கேட் என்று அவங்க கேட்டாங்க. அதற்கு அந்த மனிதர் சொல்றாரு, நாம் ஆம் நாயகமே, என்னுடைய பெற்றோர்கள் வந்துட்டு உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபஃபீஹிமா ஃபஜிஹாத், நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வதிலேயே உங்களை அர்ப்பணித்து விடுங்கள், அவர்களுக்கு உதவி செய்வதிலேயே அர்ப்பணித்து விடுங்கள் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யாதவன் அவனுடைய தங்குமிடத்தை நரகமாக்கி கொள்ளட்டும் அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்துட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, ரஹிம அன்ஃபஹு, அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படின்ட்டு. ரஹிம அன்ஃபஹு, அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும். பிறகு சும்ம ரஹிம அன்ஃபஹு, பிறகும் அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும். சும்ம ரஹிம அன்ஃபஹு, பிறகும் அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. பெருமானாருக்கு முன்னால இருக்கிற சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாயகமே யார் அந்த மனிதர் அப்படின்ட்டு. யார் அந்த மனிதன் அப்படின்னு பார்த்தா, முதுமை வயதை அடைந்த நிலையில் பெற்றோரை பெற்றுக்கொண்ட ஒருவன், ஒரு பெற்றோரை பெற்றுக்கொண்டாரோ இல்ல இரு பெற்றோர் இருவரை பெற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு பணிவிடை செய்யாத மகன் அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, கும்மலம் எதுஹிலுல் ஜன்னத, ஒரு காலும் அவன் தன்னுடைய தங்குமிடத்தை ஜன்னத்திலே, அதாவது சுவனத்திலே ஆக்கிக் கொள்ள முடியாது அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு, ஜாஹிமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, நாயகமே நானும் போருக்கு வர ஆசைப்படுகிறேன் நாயகமே, உங்களோட மஷ்வரா கொடுங்க, உங்களோட ஆலோசனை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, உங்களுடைய பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்களா அப்படின்ட்டு சொல்ல, நாயகமே என்னுடைய தாய் உயிருடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க அந்த சஹாபி. உடனே வந்துட்டு ஃபஸம்மஹா, அவர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களை நீங்கள் பற்றி கொள்ளி நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். சும் ஃபஇன்னல் ஜன்னத தஹதா ரிஜ்லைனி, அவர்களினுடைய கால்களுக்கு மத்தியில் தான் ஜன்னத் இருக்கிறது, அதாவது சுவர்க்கம் இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒருவன் நல்ல வீடு நல்ல வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவருக்கு உறவினர்கள் வேலை கொடுத்த உறவினர்களும் வேலையை முறிக்கும் சமுதாயத்திலே அந்த சூழ்நிலையிலேயே அனைத்திற்கும் நம்முடைய பெற்றோர்கள் நம்முடன் கூட இருந்து நம்மை வழிகாட்டுகிறார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் மீது சிறு துளியோ பொறாமையோ குரோதமோ அவர்களுக்கு இருக்காது. அதே போல எதை கேட்டோமோ எதை சொ- எதை சொன்னோமோ அதன்படி எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் அமல் செய்ய வைப்பானாக. இன்னும் பெற்றோர்களுக்கு ஹிதுமத் செய்து அவ நம்முடைய தங்கும் இடத்தை சுவனமாக்க சுவனமாகி சுவனமாக்கி அல்லாஹ் வைப்பானாக. வ ஆஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.